வேலவனில் வந்து நாங்கள் 5 ஃப்ளோரும் பார்த்துட்டோம். வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. பெண்களுக்கு புடவையா இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக இருக்குது.
எல்லாமே.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஆதிக்கம் தவிர், இன நலம் உயர்த்து, ஈகம் செய், உரிமையை வென்றெடு, ஊழலை வீழ்த்து, எளிமையை கடைபிடி, ஏழ்மையை அகற்று என்று தலித் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, தமிழக இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய இளைஞர்களுக்கே ஒரு அறம் சார்ந்த அரசியலை அமைப்பாக்கி கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் அடக்குமுறை, ஆதிக்கம், சுரண்டல் எந்த வழியில் வந்தாலும் எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவன் எழுச்சி தமிழர். இது ஏதோ நாம் போகிற போக்கில் சொல்லவில்லை, வரலாற்று பதிவுகளோடு தான் நாம் சொல்கின்றோம். இன்று பாருங்கள், இந்த CAA என்ற சிஸ்டம் வந்த பிறகு தமிழ்நாட்டில் பல கட்சி இருக்குது, ஆளும் கட்சி இருக்கிறது, ஆண்ட கட்சி இருக்கிறது, இந்தியாவிலும் பல கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு அரசியல் கட்சி இந்த நிகழ்வை எதிர்த்து கண்டனமாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் இந்தியாவிலேயே. இதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அசாம் போன்ற சில மாநிலங்களில் சில மாணவர்கள் கட்சிகள் நடத்துகின்றன. ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக நடத்துகிறோம் என்றால் ஏன், எதற்காக? இந்த மண் எங்களுக்கு சொந்தமானது, இந்த மண்ணில் இருக்கின்ற கோட்பாடு எங்களுக்கு சொந்தமானது, இந்த நாட்டில் இருக்கின்ற கொடி எங்களுக்கு சொந்தமானது என்ற ஒற்றை கருத்தோடு தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள். ஒரே ஒரு கருத்தை சொல்லி தலைவர் சுருக்கமாக பேச சொன்னால் நான் முடித்துக் கொள்கின்றேன். பின்னால் பாருங்கள், பகவான் புத்தரை வைத்திருக்கிறோம். ஏன் பகவான் புத்தரை நாம் இதில் வைத்திருக்கிறோம் என்றால், இந்தியா என்பது இன்னைக்கு நீங்க பார்க்கிற இந்தியா பிரிஞ்சு போய் கிடக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் பல ஆண்டுகளுக்கு முன்னால் இன்று CAA சொல்லப்படுகின்ற பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், இல்ல வங்க தேசமாக இருக்கட்டும், இவை அனைத்துமே ஒரு பரந்த ஒரு இந்தியாவாக ஆண்ட மாமன்னன் யார் என்றால் அசோக மாமன்னன். அவருடைய கோட்பாடு என்னவென்றால் பௌத்த கோட்பாடு. அந்த கோட்பாடு என்னவென்றால் மனித நேயத்தை மட்டுமே மையமாக வைத்த ஒரு தத்துவம். அந்த மனித நேயத்திற்கு, அந்த மனித சமூகத்திற்கு ஒரு சிக்கல் வருகிறது என்பதற்காகத்தான் புரட்சியாளரின் அம்பேத்கரின் வடிவமாக இன்று புத்தனின் மறு உருவமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது எழுச்சி தமிழர் அவர்கள் இதற்காக இன்று குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் ஏதோ சும்மா அரசியல் கட்சியில 2 சீட்டு 3 சீட்டு அதுக்காக நம்ம அரசியல் பண்ணவில்லை. எல்லாருக்கும் புரியும் என்று நான் எண்ணுகின்றேன். நாம் அரசியல் செய்வது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும். மக்களை மொழியின் சார்பாகவோ இல்லை இனத்தின் சார்பாகவோ எதிலையுமே பிரிக்கக்கூடாது. இதுவும் கூட நம்ம மேதகு பிரபாகரனை நாம் போற்றுகிறோம் என்றால், அவர் கோட்பாடுகளை உள்வாங்குகிறோம் என்றால் அது தமிழர்கள், தமிழ் ஈழம் என்பதற்காக அல்ல. தலைவர் பல மேடைகள் பதிவு செய்திருக்கிறார். அங்கு ஒரு வகையான அடக்குமுறை. அதே முறையில தான் இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்காக இது உருவாக்கப்பட்ட ஒரு அடக்குமுறை மட்டுமல்ல, இந்திய தேசத்துக்கே, இந்திய தேசியத்துடைய தத்துவத்திற்கே ஒரு எதிர்ப்பான ஒரு கருத்து. அதற்காகத்தான் தலைவர் அவர்கள் களமாடுகிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் யார் உருவாக்குனா? புரட்சியாளர் அம்பேத்கர். தலைவர் மேடைக்கு மேடை சொல்லுவார், justice, liberty, equality and fraternity, 5 விஷயங்களும் சொல்லுவார். இறையாண்மை அது இதுன்னு சொல்லியிருப்பார். இப்போ இன்னைக்கு கூட சொல்லுவாங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு சிக்கலை உருவாக்கி இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக உருவாவதற்கான ஒரு உத்திகளை கையாளுகிறார்கள். தலைவர் ஆரம்பத்தை சொல்லுவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருவேளை modi ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவுக்கு சிக்கல் என்று, இந்தியா இந்து ராஷ்டிரியமாக ஆக்குவார்கள் என்று. அதை நோக்கி நகர்கிறார்கள், அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, கர்நாடகாவில் ஒரு எம்பி என்ன சொல்றாப்புல, நாங்கள் 400 எம்பி நாங்கள் ஜெயிப்போம், ஜெயிச்சு முடிச்சுட்டு சோழியை முடிச்சிருவோம் சொல்றாங்களா சொல்லலையா? ஆனா தலைவர் வந்து இதே கருத்தை 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே பதிவு செய்தார். வரலாறை நீங்கள் கவனமாக பார்த்தவர்களுக்கு தெரியும். அன்பு தோழர்களே, ஏதோ அரசியலுக்காக நாம் செய்யவில்லை, நமது கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவே நாம் போராடுகிறோம். ஆம், நிச்சயமாக கொள்கை வெல்ல களமாடும், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம் என்று உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.